சில வருடங்களுக்கு முன் இப்படி ஒரு இமாலய பயணத்தில் இருந்த isha தியான அன்பர்கள் குழு ஒன்று பெங்காலிமா என்றழைக்கப்பட்ட பெண் மறைஞானியை சந்திக்க நேர்ந்தது. அந்த பகுதியில் அனைவராலும் பயபக்தியோடு வணங்குதற்குரியவராகவும் முக்கிய பிரமுகராகவும் தபோவனத்தின் ஒரு துறவியாகவும் இருந்தார். தங்களுடைய குருவோடு பயணம் மேற்கொண்டிருப்பதை அவரிடம் தியான அன்பர் குழு தெரிவித்த போது அந்த பெண் துறவி குருவின் பூர்வாங்கம் குறித்த விசாரணைகளை மேற்கொண்டார். குழுவினருள் ஒருவர் சத்குருவின் புகைப்படம் ஒன்றை அவரிடம் அளித்தார். ஆழ்ந்த பார்வையுடன் புகைப்படத்தை நோக்கியவாறு, ஆனால் இவர்தான் இப்போது இல்லையே என்று கணீர் என்ற குரலில் ஒலித்தவர் தன் பணியை முடித்துவிட்டு எப்போதோ சென்று விட்டார் என்று நிறுத்தினார். திகைப்பில் ஆழ்ந்த தியான அன்பர்கள் இந்த சம்பவத்தை சத்குருவிடம் தெரிவித்தனர். அதற்கு சத்குரு, பருப்பொருளான இருத்தலின்படி நான் இப்போது இல்லை என்று சிரித்தபடி விளக்கமளித்தார். ஒரு குறிப்பிட்ட அதிர்விலும் கர்ம கட்டமைப்போடும் பிணைக்கப்பட்டிருக்கும் போதுதான் ஒரு உயிர் சக்தியானது பருப்பொருள் ரீதியாக ஒரு உயிராக கருதப்படுகிறது. இருத்தலியல் ரீதியாக பார்த்தால் நான் இல்லை. நான் உங்கள் அனைவரையும் ஏமாற்றி இருக்கக்கூடும். ஆனால் ஏமாற்றப்பட முடியாத ஒரு பெண் இங்கே உள்ளார் என்று மேலும் கூறினார். இந்த சம்பவத்தை அடுத்து வேறொரு ஆர்வத்தை கிளறிய ஒரு நிகழ்வு தியான அன்பர்கள் கேதார்நாத் நோக்கி நடைபயணம் மேற்கொண்ட போது நேரிட்டது. தோள்களில் வழிந்தோடிய நீண்ட முடியுடனும் கனல் கக்கும் பார்வையுடனும் இருந்த அச்சமூட்டக்கூடிய ஒரு துறவியின் தலைமையில் சுமார் 20 யோகியர் குழுவுடன் ஒரு சந்திப்பு ஏற்பட்டது. தலைமையேற்ற துறவியின் தன்முனைப்பும் அதிகார தோரணையும் தெளிவாக புலப்பட்ட நிலையில் அவரை பின்பற்றியவர்கள் அவரிடம் நடந்து கொண்ட விதத்தில் விசேஷமான மரியாதையும் மதிப்பும் வெளிப்பட்டது. அவர்களுடனான பேச்சினூடே isha தன்னார்வ தொண்டர் ஒருவர் சத்குருவை குறிப்பிட்ட போது அத்துறவி இருமாப்பும் கர்வமும் கலந்த அலட்சிய பாவத்துடன், இதை ஏன் என்னிடம் கூறுகிறீர்கள்? எனக்கு இது தேவையில்லை. நான் யார் என்பது பாவம் உங்களுக்கு தெரியவில்லை. நான் தான் சிவா என்று கூறினார். அந்த பிரகடனம் சந்தேகத்திற்கு இடமளிக்காத, வேறு பேச்சுக்கே இடமளிக்காத வகையில் இருந்தது. ஆனாலும் தியான அன்பர் மேலும் மேலும் வாதத்தை தீவிரமாக தொடர்ந்தபோது முதலில் சத்குருவின் தன்மையை உணர்ந்த பிறகு தனது முடிவான கருத்தை நிர்ணயிக்குமாறு தலைமை யோகியை தூண்டியவாறு இருந்தார். இருப்பினும் அந்த யோகியின் மனதில் அது பதியவில்லை. சிறிது நேரம் கழித்த பிறகு சத்குருவே அந்த இடத்தை சமீபித்தார். மலையேற்றத்திற்கான காலணிகள் மற்றும் குளிர்கண்ணாடி சகிதம் காட்சி தந்த அவர் தான் ஒரு ஞானி என்பதற்கான எந்த பிரத்யட்சமான வெளிப்பாடும் இன்றி வந்து கொண்டிருந்தார். அப்போதுதான் அந்த விசித்திரமான நிகழ்வு நடந்தது. தன்னை சிவா என்று சுய பிரகடனம் செய்த கர்வம் கொண்ட அந்த யோகி சத்குருவை நோக்கி ஓடிச் சென்று அவர் தம் பாதங்களில் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தார். இந்த செய்கை உணர்த்தும் உண்மை என்னவாக உள்ளது? தன்னை சிவா என்றே பிரகடனம் செய்து கொண்ட அந்த துறவி தன் செயலினால் வெளிப்படுத்திய பொருள் என்ன? மேலும் அந்த அளவுக்கு தன்னிச்சையாக சத்குருவின் பாதங்களை நமஸ்கரிக்கும் வகையில் யோகியானவர் உண்மையில் கண்டது என்ன? இந்த கேள்விகளுக்கான எந்த முடிவான பதிலிலும் மறைபொருள் ரகசியத்தை வெளிப்படுத்தி விடக்கூடியதும் நடந்த நிகழ்வின் உண்மையான முக்கியத்துவத்தை அற்பமானதாக்கிவிடக்கூடியதானுமான ஒரு அபாயம் உள்ளது. இருப்பினும் அந்த நிகழ்விற்கு சாட்சியாக இருந்த தியான அன்பர்களுக்கு தாங்கள் ஏற்கனவே அறிந்திருந்த ஒன்றை உறுதிப்படுத்தும் அனுபவமாகவே அது அமைந்தது. கண்கள் அறிந்ததை விடவும் அதிகமாக மேலும் மேலும் அதிக பரிமாணங்களை உடையவர் சத்குரு.